நாங்கள் கொடுக்குற நாற்று பார்த்தீங்கன்னா மீடியா நாற்று. இது வேர் வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சேர் நாற்று விட்டுனா போக்கு அதிகமாக இருக்கும், வேர் வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும். இது மீடியா நாற்று. இது வேர் வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். இது தரமாக இருக்கும். நாற்றம் பாருங்கள், இது எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல விட்டு இருந்தீங்கன்னா வேர் வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும், நாற்று ஹைட்டும் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எப்படி எந்த சிறந்த முறையில் இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5000 ஏக்கருக்கு நாங்கள் ஃபீல்டு நாற்று விட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் சொன்னீங்கனாலும் நாங்கள் விட்டும் தருவோம், நாற்று விட்டு நட்டும் தருவோம். ஆர்டர் வந்திருக்க ரகம் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து 51 இருக்குது, RNR இருக்குது, 1638 இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிடியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த 1156ன்ட்டு இப்போ புதுசாக விட்டுருக்கோம். இப்போ வந்து சொன்னது எல்லாமே ஆல்ரெடி சொன்ன ஆர்டர் மட்டும்தான் நாங்கள் விட்டுருக்கோம் நாற்று. இந்த மாதிரி மீடியா நாற்று வந்து பார்த்தீங்கன்னா 20 நாளில் சிறந்த முறையில் எந்த ரகமான நாற்றாக இருந்தாலும் சரிங்க, மீடியா நாற்று நாங்கள் விட்டு தந்துடுவோம். அதே பார்த்தீங்கன்னா விவசாய தோட்டத்துலேயும் வந்து நட்டும் கொடுத்துருவோம். நாங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அழகுசமுத்திரம். எங்கள் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா என் நேம் வந்து திருமலை, 8012168892. அண்ணன் நம்பர் பார்த்தீங்கன்னா 8220441456.